முருகன் மால் மருகன் எழில் மோகன புன்னகை தமிழ் முருகன் அழகன். முருகன் மால் மருகன் சொல்லுக்கு உருவாகி வந்தான், தமிழ் சொல்லாலே அருள் பாட தந்தான். சொல்லுக்கு உருவாகி வந்தான், தமிழ் சொல்லாலே அருள் பாட தந்தான். என் அன்புக்கு துணையாக நின்றான், என்னை அன்பாலே ஆட்கொள்ள வந்தான். வேலன் முருகன் மால் மருகன் அழகன் ஆணழகன், அவன் அழகினில் மயங்கும் என் துணைவன். அழகன் ஆணழகன், அவன் அழகினில் மயங்கும் என் துணைவன். கலைஞன் ஓவிய கலைஞன், என் கைத்தலம் பற்றும் என் தலைவன். தமிழ் காவிய எழுத்தினில் காலமெல்லாம் வரும் கலைஞன். வாழ்வுக்கு துணை தந்து நின்றான், என் வாழ்நாளுக்கு இணை தந்து நின்றான். என் மாசற்ற உள்ளத்தை கண்டான், என் மனதுக்கு நிறை தந்து நின்றான். வேலன் முருகன் மால் மருகன் எழில் மோகன புன்னகை தமிழ் முருகன் அழகன். முருகன் மால் மருகன்.